அடுத்து ஹாப்பினஸ் இம்பார்ட்டன்ட் தென் சக்ஸஸ். நம்மளுடைய ஹாப்பினஸ் தான் வந்து சக்ஸஸை விட இம்பார்ட்டண்ட் இல்லையா? இதுக்கு முன்னாடி நம்ம அந்த நான் சொன்னேன் இல்லையா, ஒர்க் மோர், வேலையை செஞ்சுக்கிட்டே இரு, ஏதாவது பண்ணு அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கும்போது, முயற்சி செய் அப்படின்ற வார்த்தைகளெல்லாம் இருக்கும்போது, அதையெல்லாம் விட அதுவும் நம்மளுடைய லைஃப்பில் அப்போவும் அதையும் மீறி ஒரு தோல்வி வருது அப்படிங்கும்போது அதை நினச்சி ஃபீல் பண்ணாமல் அந்த சமயத்தில் happiness is important then success. அந்த வெற்றியை விட என்னுடைய ஹாப்பினஸ், என்னுடைய சந்தோஷம் அப்படின்றது இம்பார்ட்டண்ட் இல்லையா? ஸோ அதுக்கு தான் வந்து இந்த quotes. Next, start somewhere dear. முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ஸ்டார்ட் பண்ணாமே இருக்கிறத விட எங்காவது ஒரு இடத்துல எப்படியாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணு. இப்போ இந்த முழு விஷயம் நான் வந்து யூடியூப் ஜேர்னி எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்றத வந்து எனக்கு இன்னொரு சேனல் இருக்குது, ஓகேவா? எனக்கு இன்னொரு பேர் இருக்குது அப்படின்ற மாதிரி இன்னொரு சேனல் இருக்குது. அந்த சேனல் வந்து நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்றத வந்து என்ன சொல்கிறது, அது என்னுடைய முட்டாள்தனமாக இல்லை குழந்தைத்தனமாக ஏதோ ஆரம்பிக்கணும்.